faira update செய்திகள். புதிய 4 மாநகராட்சிகளுடன் இணையும் பகுதிகள் எவை எவை? அரசிதழ் வெளியீடு. செய்தியை விரிவாக காண்போம். புதியதாக உருவாக்கப்பட உள்ள காரைக்குடி, திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, நாமக்கல் மாநகராட்சிகளில் சேர்க்கப்பட உள்ள கிராம ஊராட்சிகளின் விவரம் தமிழக அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. காரைக்குடி மாநகராட்சி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகராட்சியுடன் கண்டனூர், கோட்டையூர் பேரூராட்சிகளும், சங்கராபுரம், கோவிலூர், இலுப்பக்குடி, அரியக்குடி, தளக்காவூர் ஆகிய கிராம ஊராட்சிகளையும் இணைத்து மாநகராட்சி உருவாக்கப்பட உள்ளது. திருவண்ணாமலை மாநகராட்சி திருவண்ணாமலை நகராட்சியுடன் வெங்கிக்கால், சின்னகங்கையனூர், கீழ்நாச்சிப்பட்டு, நொச்சிமலை, ஏந்தல், தென்மாத்தூர், கீழ் கச்சரப்பட்டு, மேலதிகால், சாவல்பூண்டி, நல்லவன்பாளையம், கலந்தம்பூண்டி, ஆனாய் பிறந்தான், அத்தியேந்தல், அடி அண்ணாமலை, தேவநந்தல், ஆடையூர், துர்க்கை நம்பியேந்தல், மலப்பம்பாடி ஆகிய ஊராட்சிகளும் அடி அண்ணாமலை பாதுகாக்கப்பட்ட காடுகள் பகுதிகளும் இணைத்து மாநகராட்சி ஏற்படுத்தப்பட உள்ளது. புதுக்கோட்டை மாநகராட்சி புதுக்கோட்டை நகராட்சியுடன் திருக்கட்டளை, திருமலை ராயசமுத்திரம், கவிநாடு கிழக்கு, கவிநாடு மேற்கு, தேக்காட்டூர், 9A Nathampannai, 9B Nathampannai, Vellanur, Thiruvengaivasal, Vagavasal, Mullur கிராம ஊராட்சிகள், கஸ்பா காடுகள் மேற்கு பகுதி ஆகியவற்றை இணைத்து புதுக்கோட்டை மாநகராட்சி உருவாக்கப்பட உள்ளது. நாமக்கல் மாநகராட்சி நாமக்கல் நகராட்சியுடன் ஒகரம்பட்டி, வள்ளிபுரம், ரெட்டிப்பட்டி, வீசானம், மரூர்பட்டி, பாப்பிநாயக்கன்பட்டி, சிலுவப்பட்டி, தொட்டிப்பட்டி, வசந்தபுரம், வேட்டாம்பாடி, லத்துவாடி, காதப்பள்ளி ஆகிய கிராம ஊராட்சிகளை இணைத்து நாமக்கல் மாநகராட்சி அமைக்கப்படும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.